போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் நம்முடைய நேயர்களுடைய பலனுக்காக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது குருவின் அதிசார பலன். ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியா பார்ப்போமே. 18/10/2025 அன்றைய நாள் குரு பகவான் அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வரார். கடகத்துல குரு பகவான் வந்து அமரக்கூடிய காலம் உச்சம் பலனை கொடுக்குது. குரு பகவான் அந்த இடத்துல உச்சமாகிறார். குருன்னு சொன்னாவே தனக்காரகன், குருன்னு சொல்லக்கூடியது புத்திரக்காரகன். சுபகாரியங்களுக்கெல்லாம் குரு என்ன பலத்துல இருக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு சுபகாரியங்களையும் நாம செய்யறோம். இந்த குருவினுடைய அதிசாரம் ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோமே. சரி, குரு பகவான் மேச ராசி நண்பர்களுக்கு குருவினுடைய அதிசாரம் எப்படி பலன் இருக்கு அப்படின்னு பார்ப்போமே. இது வரைக்கும் 3ல இருந்தார் இல்லையா? குரு பகவான் 3ல இருக்கும்போது நிறைய விஷயங்கள் கவனத்தோடு இருந்திருக்கணும். ஏன்னா ஒரு வார்த்தையே இருக்கு, 3இல் குரு பகவான் துரியோதனன் படை மாண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல துரியோதனனுடைய படை எவ்வளவு பெரிய படை, எவ்வளவு அண்ணன் தம்பிங்களா இருக்கிறாங்க, 101 பேர் மொத்தம் இல்லையா? அவர்களே அழிஞ்சாங்களாம், மாண்டு போனாங்களாம் இந்த குரு 3ல இருக்கக்கூடிய காலத்துல. அப்போ எவ்வளவு துன்பங்கள் மேசராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த 3ல குரு இருந்த காலம் இருந்திருக்குன்னு பாருங்களேன். வேலையில மேலதிகாரிகளுடைய அழுத்தம், எடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவும் சுலபமாக நடக்கல, ஒவ்வொரு முயற்சிகளும் முயற்சியாக மட்டும்தான் இருந்திருக்கும், பலனே இல்லை. கூட பிறந்த சகோதர வழியில அனுகூலம் இல்லை, தேவையில்லாத கலக்கம், தேவையில்லாத பிரச்சனை, ஆபரணங்களை எல்லாம் கொண்டு போய் அடகு வைக்கிறது, இது போல பல பிரச்சனைகளை மேசராசி நண்பர்கள் நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. வேலை போச்சுங்க, நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வச்சேன், இல்லை கடனை கட்டுறதுக்கு நகையை வித்துட்டேன், இப்படியெல்லாம் சொல்லி ஜோதிடம் பார்க்கறதுக்கு பல நபர்கள் வராங்க மேசராசி நண்பர்கள்.
திசா புத்தி நல்லா இருந்தா ஓரளவுக்கு தப்பிச்சிருப்பாங்க. திசா புத்தியும் சரியில்லைன்னா சொல்லியிருக்கிற பலன் இன்னும் அதிகமாக தான் நடந்திருக்கும். அப்போ இந்த மூன்றில் இருந்த குரு பகவான் நற்பலன்களை மேசராசி நண்பர்களுக்கு கொடுக்கல அப்படின்னாலும் இப்ப நான்காம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு அதிசாரமாகி வரார். 4 சுகஸ்தானம் தானே, நிச்சயம் ஒரு நிம்மதி இருக்கும். இந்த நாள்ல அதிசாரமாகி குரு பகவான் வந்த உடனே மேசராசி நண்பர்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இப்போ ஒன்று உருவாகும். தாயாருடைய ஆரோக்கியம் சீராகும். வாகனங்கள் சார்ந்த ஒரு யோகத்தை ஏற்படுத்துவார். இது நிறைய கவனிச்சு பாருங்களேன். வாகனத்துல ஒரு யோகத்தை இந்த குரு அதிசாரமாகக்கூடிய காலத்துல ஏற்படுத்துவார். அதே போல இடம், ஏதாவது புதிய இடம் வாங்கணும், தொழிலுக்காக ஒரு இடத்தை உருவாக்கணும்னு நினைச்சவங்க மேசராசி நண்பர்களுக்கெல்லாம் இடத்துல முதலீடு செய்வதற்கு இந்த குரு நான்காம் வீட்டிலே உச்சமாகக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இதை சரியா பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப நாளா காத்திருக்கிறவங்களுக்கு இந்த guru peyarchi ஒரு பொற்காலமாக அமையும். இடம் வாங்குறதுக்காக, வாகனங்கள் வாங்குறதுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அற்புதமான விஷயம் தானே. குரு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் இருக்கு. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் இருக்கு. தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் விருச்சகத்தை பார்க்கிறார். கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையா விருச்சகத்தை பார்ப்பார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீடு. யாராவது மேசராசி நண்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளா கோர்ட் கேஸ் நடந்தது, பிரச்சனையாவே இருந்தது, ஒரு காரியம் எதுவுமே எனக்கு நடக்கவே இல்லை, இழுத்தடிப்பா இருந்தது, தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத அவச்சொற்கள், தொட்டதெல்லாம் செலவா நடந்ததுங்க. வாகனத்துல போனோன்னே என்னன்னே தெரியல, வாகனத்துல ஒரு செலவு நடக்குது, என்னன்னே தெரியல, தேவையில்லாத அவமானம் ஏற்படுது, நான் செய்யாத விஷயத்திற்கெல்லாம் எனக்கு தண்டனைகள் உருவாகுது, இப்படியெல்லாம் நினைத்த மேசராசி நண்பர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்ப்பது அவ்வளோ பெரிய மாற்றத்தை எல்லாம் கொடுக்கும். இப்ப எதெல்லாம் சரியில்லைன்னு நம்ம பார்த்தோமோ அந்த விஷயத்தெல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்துவார். வழக்கு உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாம் கொஞ்சம் குறையும். அவமான பிரச்சனைகள், தேவையில்லாத அவச்சொற்கள் எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சாதகமா மாற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அற்புதம் தானே. குருவினுடைய பார்வை எட்டாம் வீட்டில் விழுகிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். குருவினுடைய ஏழாம் பார்வை சமசப்தம பார்வையாக, ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீட்டை பார்க்கிறது ரொம்ப அற்புதம். வேலையில அனுகூலம் இல்லை, சுய தொழில் செஞ்சோம் லாபம் இல்லை, நிறைய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருந்தது, கூட்டு தொழிலெல்லாம் பிரிஞ்சு போச்சு, தொழில ஒரு அபிவிருத்தி இல்லை, இப்படியெல்லாம் யார் யாரெல்லாம் ரொம்ப குழப்பத்தில் இருந்தீங்களோ யார் யாருக்கெல்லாம் மனம் தடுமாற்றத்தில் இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் தொழில் சார்ந்த ஒரு வளர்ச்சி, தொழில ஒரு அபிவிருத்தி, தொழில ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை, எதிர்பார்க்காத தொழில ஒரு மாற்றம், இடத்தை தொழிலுக்காக புதிய இடம் வாங்குறது, பல அற்புதங்கள் நடக்கக்கூடிய காலம் இந்த குரு அதிசாரமாகிறது. அருமையான விஷயம். ஏன்னா குருவினுடைய பார்வை சிறப்பான இடத்துல இருக்கு. அதே போல குருவினுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்கே. 12ன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம். குருவினுடைய பார்வை 12ல இருக்கு. குருவினுடைய பார்வை 12ஆம் வீட்டில் இருக்கு. அப்ப சுப செலவுகள் எல்லாம் செய்யலாம், சுப விரயங்கள் செய்யலாம். ஆன்மீகமாக கோவில்களுக்கு பயணம் செய்யறது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு பயணம் செய்யறது, இந்த பயணத்தால அற்புதமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுறது. கல்விக்காக வெளியில எங்காவது பயணிக்கிறது. இந்த ஊரை விட்டு வெளியில போயிடணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் பாருங்க, இங்க இருந்தாலும் வெளியில இடம் வாங்குறேன், வெளியூருக்கு பயணம் செய்யக்கூடிய இடத்துல எனக்கு சொந்த வீடு வாங்குறேன், இது போன்ற நேர்மறையான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நாளா என்ன நடந்திருக்கும், இந்த ஊரை விட்டு போயிடலாமான்லாம் மேசராசி நண்பர்களுக்கு தோணிருக்கும். அன்பில் அசைக்க முடியாதவர்கள் மேசராசி நண்பர்கள். அவர்களுக்கெல்லாம் பாருங்க, அன்பால அவங்கள்ட்ட எந்த காரியத்தை வேணாலும் மேசராசி நண்பர்கள்ட்ட சாதிக்கலாம். அன்பால இவர்கள்ட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கலாம். அவ்வளோ அன்பு மிகுந்தவர்களையே சிறிது கிரகச்சாரங்கள் என்ன செய்திருச்சு, மனம் நொடிய வச்சிருச்சு. யாராலையும் பெருசா அனுகூலம் இல்லாத சூழ்நிலை, சகோதர வழியில அனுகூலம் இல்லை, இப்படியெல்லாம் இருந்த மேசராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான முன்னேற்றமான வளர்ச்சியான குருவினுடைய அதிசாரமாகிறது அற்புதமான காலமா அமையுது. சரியா பயன்படுத்திக்கிங்க. இதை சரியா பயன்படுத்திக்கிட்டா மேன்மேலும் வளர்ச்சியான சூழ்நிலை நீங்க உணர முடியும். இதுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல, உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல தினமும் என்ன செய்யலாம், தியான பயிற்சி செய்யுங்க. ஒரு 10 நிமிடம். நீங்க உங்களுடைய வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு போறீங்க இல்லையா, காலையில் நான் ஒரு 9:30 மணிக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், என்னுடைய வேலையை தொழிலை துவங்கிறதுக்கு ஒரு 9 மணிக்கு போகணும், 9:30 மணிக்கு போகணும்னா ஒரு 10 நிமிடம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல கண்களை மூடி உங்களுடைய பிரார்த்தனைகளை அத்தனையும் அந்த புருவ மத்தியில வச்சு இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வந்துருங்க. ஒவ்வொரு காரியங்களும் அனுகூலமாகிறதையும் நடக்கக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமாக அமையறதையும் நீங்க கொஞ்சம் உணர முடியும். நல்ல முன்னேற்றம் இருக்கிறத உணர முடியும். இந்த குருவினுடைய அதிசாரம் இறை வழிபாட்டோடு அந்த இறை அருளால் நிம்மதியான வாழ்க்கையும் இடம் வாகனம் சார்ந்த யோகத்தையும் ரொம்ப நாள் இருந்த நெருக்கடியான சூழ்நிலை எல்லாம் மாறுறதும் தொழில அபிவிருத்தி ஏற்படுறதும் விரயங்கள் சுப விரயமாக நடக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலமாக அமையுது. மேசராசி நண்பர்களுக்கு குருவினுடைய அதிசாரம் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்த அந்த இறைவனுடைய ஸ்தலத்துல, முருகனுடைய ஸ்தலத்துல தியானம் 10 நிமிடங்களாவது தினமும் செய்யுங்க. அற்புதமான மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.